அண்மை செய்தி, இல்லாத அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு தேர்தல் ஆணையம் உட்கட்சி விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்த முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுத்தது உள்ளிட்ட அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை ஏற்கக்கூடாது என ரவீந்திரநாத், புகழேந்தி உள்ளிட்டோர் அளித்த விண்ணப்பங்களை விசாரிக்க தேர்தல் ஆணையத்திற்கு தடை விதிக்க கோரி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது உரிமையியல் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்க கூடாது என்று சூரியமூர்த்தி என்பவர் தாக்கல் செய்த வழக்கில் அனைத்து தரப்பினரின் விளக்கத்தை கேட்டு சூரியமூர்த்தியின் விண்ணப்பத்தை பரிசீலிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டதன் அடிப்படையில் விசாரணை மேற்கொள்வதாக தேர்தல் ஆணையம் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்துதான் தேர்தல் ஆணைய விசாரணைக்கு தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் நீதிபதி அருள்முருகன் அடங்கிய அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது பன்னீர்செல்வத்தின் மகனும் முன்னாள் எம்பியுமான ரவீந்திரநாத் மற்றும் புகழேந்தி தரப்பில் தடையை நீக்க கோரி மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுக்கள் மீதான விசாரணையின் போது ரவீந்திரநாத் மற்றும் புகழேந்தி தரப்பில் உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு முன் தேர்தல் ஆணையத்தில் அளித்த மனுக்களுக்கு பதிலளிக்கவே தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருந்தது என்றும் தனிப்பட்ட அதிகாரம் கொண்ட தேர்தல் ஆணையத்தின் விசாரணைக்கு தடை கோர முடியாது என்றும் வாதங்கள் வைத்தார்கள். மனுக்கள் மீது தேர்தல் ஆணையம் எந்த உத்தரவும் பிறப்பிக்காத நிலையில் முன்கூட்டியே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டிருந்தது. மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் அளித்த நோட்டீஸிற்கு பதிலளித்ததாகவும் மற்றவர்கள் மனுக்களை விசாரிக்க ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டதாகவும் வாதங்கள் வைக்கப்பட்டது. உட்கட்சி விவகாரம் தொடர்பாக உரிமையியல் வழக்குகள் உள்ள நிலையில் இல்லாத அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்த முடியாது என்றும் அதனால் மற்றவர்கள் அளித்த மனு மீது விசாரணை நடத்த எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக கூறி எடப்பாடி பழனிசாமி தரப்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. தேர்தல் ஆணையத்தின் தரப்பின் வாதத்திற்காக வழக்கின் விசாரணை நாளை தினத்தில் தள்ளி வைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.